திருமகள் தேடி வந்தாள் பகுதி நாற்பது. மாணிக்கம் இனிப்பு கடை. கடையின் பரபரப்பான கூட்டம் ஒருபுறம் இருக்க, இன்னொரு புறம் கேஷியர் தினேஷ் தன்னுடைய வேலையை கவனித்தபடியே அவன் இருக்கும் இடத்திலிருந்து கஸ்டமர் ஃபேமிலியுடன் வந்து ஸ்நாக்ஸ், டீ, காஃபி சாப்பிடக்கூடிய ஒரு இடத்தில் அவனது பார்வை செல்கிறது. அந்த ஃபேமிலி அறையை பாதி மரக்கதவு திறந்து கொண்டு சிவக்குமார் உள்ளே நுழைகிறான். அங்கே ஏற்கனவே தலைவாசல் கம்யூனிஸ்ட் பெரியவர் வெங்கடாசலம் மற்றும் மருதமுத்து இருவரும் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் எதிரே சற்று பவ்யமாக கணபதியும் அமர்ந்திருக்கிறான். உள்ளே நுழைந்த சிவக்குமார் எல்லோருக்கும் வணக்கம் போட்டுவிட்டு எதிரில் அமர்கிறான். ஐயா, வந்து ரொம்ப நேரம் ஆச்சுங்களா? இல்லை தம்பி, இப்போ தான் நாங்கள் வந்தோம். காஃபி சாப்பிட்டீங்களா? தம்பி, நாங்கள் வந்த உடனே அந்த கேஷ் கவுண்டரில் உட்காந்துருக்க தம்பி எங்கள் மூணு பேர்த்துக்குமே உடனே காஃபியை கொடுத்துக்கு உட்கார வச்சிட்டார். நீங்கள் வர்றதுக்கு இந்த இருபது நிமிஷத்துக்குள்ளேயே ரெண்டு தடவை என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. தம்பி, நீங்கள் வேலைக்கு வச்சுருக்கிற ஆளுகளும் உங்களை மாதிரி ஆளுகளாகவே தேடி பிடிச்சி வச்சுருக்கீங்களே. ஐயா, அந்த பையன் பேர் தினேஷ். அப்பாவுடைய ஃப்ரெண்டு ராஜமாணிக்கம்னு ஒருத்தர், அவருடைய சொந்தக்கார பையன்தான் இந்த தினேஷ். ரொம்ப நல்ல பையன். தினேஷ் இருக்கிற தைரியத்தில் தான் நான் எங்கே வேணாலும் போவேன் வருவேன். அப்படி தான் தம்பி கேஷியர் இருக்கணும். இதுக்கு முன்னால் ஒரு கேஷியர் வச்சுருந்தீங்களே, அந்த ஆளுக்கும் இந்த தம்பிக்கும் எவ்வளோ முரண்பாடாக இருக்குது பார்த்தீங்களா? சரி, டிஃபன் சொல்கிறேன், முதல்ல சாப்பிட்டு பேசுவோம். இருங்க, ரெண்டு நிமிஷத்தில் வரேன். தம்பி தம்பி கொஞ்சம் அமைதியாக இருங்க, டிஃபன் சாப்பிட்டுட்டு தான் கிளம்பி வந்தோம் என்று மருதமுத்து உடனே கூற, ஐயா நீங்கள் சாப்பிட்டு எப்படியும் மூணு மணி நேரம் இருக்கும், இருங்க வர்றேன், சூடாக சமோசா மாதிரி ஏதாவது கொண்டு வரேன். சிவகுமார் எழுந்து வெளியே வர, அதுவரை கேஷ் கவுண்டரில் அமர்ந்திருந்த தினேஷ் பரபரப்பாக ஓடி வந்து, சார் ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள். நீ இரு தினேஷ், நான் பார்த்துக்கிறேன். இல்லை சார், நீங்கள் இருங்க என்றவன் அங்கிருந்து ஒரு பெண்ணை அழைத்தான். அந்த பெண் ஒரு ட்ரேயில் சமோசாக்களையும் சூடான பிஸ்கட்டுகளையும் ஹீட்டரில் அவனில் அடுக்கி கொண்டிருந்தாள். அவள் உடனே வந்தவள், உள்ள டேபிளில் நாலு சமோசா, மறுபடியும் நாலு டீ கொடுங்க என்று சொல்லிவிட்டு சிவகுமார் உள்ளே சென்றான். அடுத்த இரண்டு நிமிடத்தில் எல்லோரும் எதிரில் சூடான சமோசாவுடன் டீ வந்திருந்தது. நம்ம கடை சமோசா சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஐயா, ஸ்வீட்டு டேஸ்ட்டு பார்க்குறீங்களா? ஏப்பா அதெல்லாம் வேண்டாம்ப்பா, நம்ம கடை ஜாங்கிரி ஸ்பெஷல் என்றவன் அவனே வேகமாக சென்று ஒரு பிளேட்டில் ஜாங்கிரி கொண்டு வந்து கொடுத்தான். வெங்கடாசலம் மருதமுத்து இருவரும் சாப்பிட்டபடியே, தம்பி, அன்னைக்கு நீங்கள் வந்துட்டு போன உடனே நாங்கள் ரெண்டு பேரும் இந்த பயலை போய் பார்த்தோம் என்று எதிரில் அமர்ந்திருந்த கணபதியை காட்டுகிறார் வெங்கடாசலம். அப்போது கணபதி எங்ககிட்ட ஒரு விஷயத்தை அன்னைக்கு சொன்னான். அந்த விஷயத்தை கேட்டது எங்கள் ரெண்டு பேருக்குமே அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. ஆனால் அதை அவன் வாயால் நீங்கள் கேட்கணும்னு தான் நாங்கள் அவனை கூட்டிகிட்டு வந்தோம். டே கணபதி, தம்பிக்கிட்ட எதுவாக இருந்தாலும் ஒளிமறைவு இல்லாமல் சொல்லிடு. நீ வேற யாரோன்னு நினச்சி பயப்படாத. என்ன எஸ் சப்போ சரியோ, மன்னிக்கிற மனசு தம்பிக்கிட்ட நிறைய இருக்குது. அதனால் எங்ககிட்ட சொன்னதை அப்படியே சொல்லு. ஒரு வேளை எங்கிட்ட சொல்லாத ஏதாவது ஒரு விஷயம் இருந்தாலும் அதையும் தம்பிக்கிட்ட சொல்லு என்று வெங்கடாசலம் கணபதியிடம் சொல்ல, கணபதி சிவகுமாரிடம், அண்ணே, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போன உடனே அப்பாவுக்கு மயக்கம் வந்துச்சு இல்லையா, நீங்கள் ஹாஸ்பிட்டலில் சேர்த்திங்க, என்ன சொல்ல போகிறான் என்பது போல் அவனை உற்று பார்த்து கொண்டிருந்தான் சிவகுமார். நீங்களும் ஐயாவும் என்று வெங்கடாசலத்தை காட்டி அப்பாவை அட்மிட் பண்ணிட்டு போன உடனே ஒரு ரெண்டு மூணு நாள் நான் கூடவே இருந்து கவனிச்சுக்கிட்டேன். நாலாவது நாள் அப்பா கிட்ட ஒரு விஷயம் என்கிட்ட சொன்னார். என்ன சொன்னார் என்று பதட்டமாக சிவகுமார் கேட்க, நான் தப்பு பண்ணிட்டேன் தம்பி, தப்பு பண்ணிட்டேன் கணபதி, நான் பண்ண தப்பால் தான் எனக்கு இந்த மாதிரி நிலைமை என்று அடிக்கடி சொன்னதே சொல்லிக்கிட்டே இருந்தார். சிவகுமார் மற்றும் வெங்கடாசலம், மருதமுத்து மூவருமே கணபதி சொல்வதை உற்று கவனித்து கொண்டிருந்தனர். கணபதி மேலும் தொடர்ந்தான். அப்பா, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், என்கிட்ட மறைக்காதீங்க. இத்தனை வயசுக்கு அப்புறம் கூட நீங்கள் மறைச்சிங்கன்னா அதனால் ஒரு புண்ணியமும் இல்லைப்பா அப்படின்னு நான் சொல்ல, என்ன சொல்ல வரீங்களோ அதை சொல்லிவிடுங்கப்பா என்ன கேட்டேன். அப்பா, எங்கள் லாரி ஓனர் ராமலிங்கம் அந்த நேரம் பார்த்து அவர் தம்பியோடு அப்பாவை பார்க்க வந்திருந்தார். அவரை பார்த்த உடனே எங்கள் அப்பா, அவங்க போகிற வரைக்கும் என்கிட்ட எதுவுமே கேட்காதப்பான்னு டக்குன்னு சொன்னார். அப்போ எனக்கு ஒரு விஷயம் தெளிவாயிருச்சு. ஏதோ ஒரு தப்புக்கு அப்பா துணை போயிருக்காருன்னு தெரிஞ்சது. ஆனால் அந்த தப்புக்கு காரணமான லாரி ஓனர் ராமலிங்கம் இருந்திருக்காருன்னு எனக்கு தெளிவாக தெரிஞ்சது. அது என்ன தப்புன்னு என் மனசுக்குள்ளே போட்டு அரிச்சிக்கிட்டே இருந்தது. எங்கள் ஓனர் ராமலிங்கமும் அவங்க தம்பியும் போன உடனே நான் மறுபடியும் அப்பா கிட்ட கேட்டேன். அப்பா என்கிட்ட இப்போ எதுவும் கேட்காதப்பா, எனக்கு மனசு சரியில்லைன்னு சொல்லிட்டார். ராமலிங்கமும் அவங்க தம்பி சுந்தரமும் வந்த உடனே ஒரு நர்ஸ் வந்து மாத்திரை வாங்கிறதுக்காக என்னை கூட்டிகிட்டு போனாங்க. திரும்ப வரும்போது எங்கள் அப்பா அதுக்கு முன்னால் சொன்ன உண்மையை மறுபடியும் என்கிட்ட சொல்லலை. எனக்கு ஒன்றுமே புரியல. நானும் அவர் சொன்ன மாதிரியே அன்னைக்கு எதுவுமே கேட்கல. அடுத்த நாள் மதியத்துக்கு மேலே மறுபடியும் அப்பாவுக்கு கொஞ்சம் சீரியஸ் ஆயிடுச்சு. டாக்டர் வந்து இன்ஜெக்ஷன் போட்டுட்டு போனார். அன்னைக்கு சாயந்தரம் கொஞ்சம் நார்மலானதுக்கு பிறகு அவரே என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னார்.
தம்பி, ராமலிங்கம் பேச்சை கேட்டுக்கிட்டு நான் கொஞ்சம் தப்பு பண்ணிட்டேன் வா. அதுக்கு தான் எனக்கு இவ்வளவு நாளாக கை கால் வராமல் இருக்கிறேன். நீ அவங்கிட்ட லாரி ஓட்டும்போது ஏதாவது தப்பான லோடு ஏற்ற சொன்னால் வேண்டாம்னு சொல்லிடுப்பா. அப்பா என்ன சொல்ல வருகிறார் என்று எனக்கு புரியாமல் நான் அவரை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்போ ஒரு விஷயம் எனக்கு கிளியர் ஆகிடுச்சு. நீங்கள் அன்னைக்கு கேட்க வந்த ஒரு விஷயத்துக்கும் இவர் என்கிட்ட சொல்ல வந்த விஷயமும் ஏதோ சம்மந்தம் இருக்குமோன்னு எனக்கு சந்தேகம் வந்துச்சு. நான் திடீர்னு நேரடியாகவே விஷயத்தை கேட்டேன் என்று கணபதி சொன்னவுடன் சிவகுமார் சற்று ஆர்வமாக அவன் அடுத்து என்ன சொல்லப் போகிறான் என்பது போல பார்த்தான். அப்போது கணபதி தொடர்ந்தான். அப்பா, நீ தப்பு பண்ணிட்ட எனக்கு தெரியுது. அன்னைக்கு அந்த ஸ்வீட் ஸ்டால் ஓனர் வந்து போனாரே, அவங்க அப்பா இறப்பில் சந்தேகம் இருக்குன்னு புலம்பிக்கிட்டு தானே இருந்தார். அதுக்கும் உனக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்காப்பான்னு கேட்டேன். என்கிட்ட எதுவுமே கேட்காதப்பான்னு சொல்லிட்டார். அப்போ நானாக சொன்னேன், இப்படி பண்ணிட்டியப்பா, உன் பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக இன்னொருத்தங்க பொண்டாட்டி பிள்ளைங்க வாழ்க்கையை கெடுத்துட்டியப்பான்னு சொன்னேன். அவர் எந்த பதிலும் சொல்லாமல் அழுதுகிட்டே இருந்தார். நான் அப்போ அவர்கிட்ட உண்மையை சொல்லுப்பா, எங்கிட்டையாவது சொல்லு, வேறு யாருக்கிட்டையும் நான் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன். அவர் மறுபடியும் அழுதுகிட்டே இருந்தாரே தவிர எங்கிட்ட எந்த உண்மையுமே சொல்லலை சார். ஆனால் நிச்சயமாக என்னால் உறுதியாக சொல்ல முடியும், உங்கள் அப்பாவோட இறப்பில் எங்கள் அப்பாவுக்கு சம்பந்தம் இருக்குது. கணபதி மன உறுதியுடன் சொல்ல, சிவகுமார் கணபதியிடம், விற்று கணபதி, ரெண்டு பேருமே இல்லை. கணபதி உட்பட வெங்கடாசலம் மற்றும் மருதமுத்து இருவருமே சிவகுமாரை ஒரு கணம் நிமிர்ந்து என்ன சொல்ல வருகிறான் என்பது போல பார்த்தார்கள். ஐயா, உண்மையைத்தான் சொல்கிறேன், எங்கள் அப்பா இல்லை. இதோ எதிரில் உட்காந்துருக்க கணபதியோட அப்பாவும் இப்போ இல்லை. கணபதி சொல்கிறதை என்னால் முழுமையாக நம்ப முடியல. என்ன தம்பி அப்படி சொல்கிறீங்க, கணபதி தான் இவ்வளோ தெளிவாக சொல்கிறானே என்று வெங்கடாசலம் கூற, ஐயா இல்லை, கணபதி சொல்கிறது எண்பது சதவீதம் தான் உண்மை, நூறு சதவீதம் நான் நம்ப முடியாது. ஏன்னா அவங்க அப்பா முழுமையான சாதாரண மனுஷங்களை போல் பேசக்கூடிய நிலைமையில் அவர் இல்லை. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு உடனே நம்மளாலலாம் புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா அவர் பேசுகிற வார்த்தைகள் நாக்கு குளறி தான் பேசினார். அப்படி பேசுகிற வார்த்தைகளை சில வார்த்தைகள் அவங்க சொல்கிற வார்த்தைகள் வேறு மாதிரி இருக்கும், நமக்கு கேட்குற வார்த்தைகள் வேறு மாதிரியாக இருக்கும். நான் சொல்கிறது மறுக்க முடியாத உண்மை. நல்ல திடகாத்திரமாக பேசக்கூடிய ஆட்கள் கூட பேசும் பொழுது சில நேரம் வேறு ஏதோ ஒரு சிந்தனையில் மாற்றி பேசுகிறோம். ஆனால் பக்கவாதம் வந்தவங்க நாக்கு உளறி பேசும்போது அவங்க பேசுகிற வார்த்தைகள் நமக்கு வேறு மாதிரி காதில் விழும். அதனால தான் சொல்கிறேன், நூறு சதவீதம் இவங்க அப்பாவை நான் குத்தவாளின்னு ஏற்றுக்க முடியாது ஐயா, என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க. சிவகுமார் பேசி கொண்டிருந்த பொழுது மருதமுத்து வெங்கடாசலம் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்போது வெங்கடாசலம் சிவகுமாரின் கைகளை பிடித்து கொண்டு, தம்பி, உங்கள் அப்பாவும் அம்மாவும் எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருந்தா எதிரியை கூட மன்னிக்கிற மனப்பான்மையை உங்களுக்கு இந்த அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஐயா, நீங்கள் என்ன சொல்கிறீங்க என்று சிவகுமார் கேட்க அப்போது மருதமுத்து பேச ஆரம்பித்தார். தம்பி, இவர் சொல்கிறது உண்மைதான். இப்போ கணபதி சொல்கிற ஆதாரமே போதும் உங்கள் அப்பாவுக்கு என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத சாதாரணமாக இதை கேட்குற ஒருத்தன் கூட சொல்லிடுவான். ஆனால் உன்னால் முழுமையாக ஏற்றுக்க முடியலன்னா உன் மனசுக்குள்ளே வஞ்சம் இல்லைன்னு அர்த்தம். கணபதி மேலேயும் நடேச மேலேயும் உனக்கு பரிதாபம் இருக்குது, அதான் உண்மை. ஐயா, அப்படிலாம் இல்லைங்க. இப்போ கணபதியோட அப்பா இல்லை. நான் சந்தேகப்பட்டால் கூட பாதிக்கப்படுறது என்னவோ கணபதி தானே. பாவம், கணபதிக்கு அம்மா கூட இல்லை. ஆனால் நான் சொல்கிறத கொஞ்சம் கவனமாக கேளுங்க என்று மருதமுத்து சொல்ல ஆரம்பித்தார். தம்பி, நீங்கள் வேணால் பெரிய மனசு பண்ணி இதை மன்னிச்சு விட்டுறலாம். ஆனால் எல்லாத்தையும் மேலேருந்து ஒருத்தன் பார்த்துக்கிட்டே இருப்பான் இல்லையா? அவன் இதை சும்மா விட மாட்டான் தம்பி. யாருக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்னு அவனுக்கு தெரியும். ஆனால் உங்கள் மனசுக்கு ஒரு குறையும் வராது தம்பி. நாங்கள் வர்றோம், கணபதி எழுந்திருப்பா போகலாம். மூவரும் எழுந்து கொள்ள அப்போது சிவகுமார், ஐயா என்னை தப்பாக நினைக்காதீங்க, என் மனசில் பட்டதை சொன்னேன் அவ்வளோதான். பரவாயில்ல தம்பி, உங்கள் மனசு பரந்த மனசுன்னு சொல்லாமல் சொல்லிட்டீங்க. நாங்கள் வரோம், ஏதாவது ஒன்றுன்னா நிச்சயமாக எங்களை கூப்பிடுங்க. எந்த நேரத்துலையும் உங்கள் கூட நாங்கள் இருப்போம், அதை மறந்துடாதீங்க என்று சொல்லிவிட்டு இருவரும் எழுந்திருக்க கணபதி, அண்ணே நான் வரேன், ஏதாவது உதவி வேணா கேளுங்கண்ணே, என்னால் முடிஞ்சால் வந்து செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு கணபதியும் அங்கிருந்து நகர்ந்தான். வெளியே வந்தவர்கள் கேஷியர் தினேஷிடம், தம்பி வரேன்பா. ஐயா போயிட்டு வாங்கய்யா. அப்போது வெங்கடாசலம் கேஷியர் தினேஷிடம், தம்பி உங்கள் முதலாளி பத்திரமா பார்த்துக்க. உங்கள் முதலாளி சாதாரண ஆள் இல்லை, தங்கம், பத்திரமாத்து தங்கம் என்று சொல்லிவிட்டு மூவரும் வெளியேறினார்கள். சிவக்குமார் ஏதோ யோசித்தபடியே உள்ளே செல்ல கேஷியர் தினேஷ் எதுவும் புரியாமல் வந்தவர்களையும் உள்ளே சென்ற முதலாளியையும் பார்த்து கொண்டிருந்தான். அப்போது அவனுக்கு வேறு ஒரு அழைப்பு வந்தது. அது புவனேஸ்வரியிடமிருந்து என்பது தெரிந்து சற்று மனநிலை மாறியவனாக, ஹலோ சொல்லுங்க மேடம் என்றான். புவனேஸ்வரி மறுமுனையில், ஹலோ சார், பத்திரிக்கை மாப்பிள்ளை வீட்டிலலாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நாம் எப்போ கொடுக்க போகிறோம்? நாம் அப்படின்னா புரியலையே. நாம் அப்படின்னா நாம் ரெண்டு பேரும் எப்போ பத்திரிக்கை அடித்து கல்யாணம் பண்ண போகிறோம் அப்படின்னு அர்த்தம் இல்லை. பொண்ணு வீட்டு சார்பாக நமக்கு பத்திரிக்கை தெரிஞ்சவங்களுக்கு எப்போ கொடுக்க போகிறோன்னு கேட்டேன். ஓகே ஓகே புரியுது. உங்கள் அக்கா கல்யாணத்தை சொன்னேன் சார். அதான் தான் புரியுது. புரிஞ்சா சரி, இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து கொடுக்க ஆரம்பிச்சிடலாம் என்று சொன்னான். அப்போ முடிஞ்சால் நானும் உதவிக்கு வரலாமா? தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன் என்று ஃபோனை வைக்க திருமகள் தேடி வருவாள் பகுதி நாற்பத்தி ஒன்று.